அவன் நினப்பு பூரா மனுஷனுடைய சித்தத்தின்படி செய்யக்கூடியவனாய் காணப்படுகிறார். மனித ஆவியில மனசாட்சி இருக்குது. இப்ப பாருங்க, மனசாட்சி ரோமர் ஒன்பதாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்துல இருக்குது. நான் சொல்லுகிறது பொய்யல்ல, கிறிஸ்துவுக்குள் உண்மையை சொல்லுகிறேன் என்று பரிசுத்த ஆவிக்குள் என் மனசாட்சியும் எனக்கு சாட்சியா இருக்கிறது. பரிசுத்த ஆவிக்குள் என் மனசாட்சியும் எனக்கு சாட்சியா இருக்கிறது என்பதை அண்டர்லைன் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். ஆவிக்குள் என் மனசாட்சியும் எனக்கு சாட்சியா இருக்கிறது. எந்த ஆவிக்குள்? பரிசுத்த ஆவிக்குள். மனசாட்சி தேவனோடு உறவு கொள்ள வேண்டும், தேவனுக்கு பிரியமானதை செய்ய வேண்டும். ஆவியிலிருந்தே மனிதன் தேவனை தொடர்பு கொள்ள முடியும். நீங்க எப்படி ஆண்டவரை தொடர்பு கொள்ள முடியும்? எந்த ஆவியோடு தொடர்பு கொள்ள முடியும்? மனித ஆவி, இந்த ஆவி ஆண்டவர் தந்த ஆவின்னு சொல்லியாச்சு. இந்த ஆவியுடைய கனெக்ஷனோடு தான் பரிசுத்த ஆவியானவரை தொடர்பு கொள்ள முடியும். அவர் தான் உங்களுக்கு சொல்லி தருவார். அடுத்ததாக இந்த மனசாட்சியை நாம் பார்க்கும் பொழுது தேவனுக்கு பிரியமானது எதுவென்றும் பிரியமில்லாதது எதுவென்றும் உணரக்கூடிய பகுதி மனித ஆவியில் உள்ள ஒரு மனசாட்சி. தேவனுக்கு பிரியமானது எது, தேவனுக்கு பிரியமில்லாதது எது என்பதை இந்த வசனத்தின் அடிப்படையில் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ உங்கள் மனசாட்சியை எடுத்துக்கோங்க. உன் சாட்சியை என்ன பண்ண ஓரங்கட்டி வைங்க. நிறைய பேர் என்ன பண்ண சாட்சி சொல்கிறேன்னு, ஆண்டவர் எனக்கு வந்து பத்திரத்தை முடிச்சு தந்தார், அதனால கர்த்தருக்கு நன்றி. உலக பிரகாரமான சாட்சியை எந்த ஒரு அப்போஸ்தலர்களும் சொல்லலை. யோவான்கிட்ட ஆண்டவர் சொல்கிறாரு, நீ மேலே ஏறி வா என்று சொல்லுகிறார். அவன் மேலே ஏறி போகிறான். கர்த்தர் என்ன பண்ண அநேக தரிசனங்களை அவனுக்கு காமிக்கிறார். அது தேவ ஆவியினாலே அவனுக்கு காமிக்கிறார். அடுத்ததாக ரோமர் ரெண்டு அதனுடைய பதினைந்தாவது வசனம், அவர்களுக்கு மனசாட்சியும் கூட சாட்சியிடுகிறதினாலும் குற்றம் ஒன்று குற்றமில்லை என்று அவர்களுடைய சிந்தனைகள் ஒன்றை ஒன்று தீர்மானிக்கிறதினாலும் நியாயப்பிரமாணத்திற்கேற்ற கிரியை தங்கள் இருதயங்களில் எழுதியிருக்கிறது என்று காண்பிக்கிறார்கள். அருமையானவர்களே, எது குற்றம் எது குற்றமில்லை என்பதை பரிசுத்தாவியானவர் உணர்த்துவார். பரிசுத்தாவியானவரை பெறாதவர்கள் குற்றத்தை செய்துவிட்டு இதெல்லாம் என் பார்வையில் குற்றமே கிடையாது என்று சொல்லுவார்கள். ஆனால் பரிசுத்தாவியினாலே நடத்தப்படுகிறவர்களுக்கு மட்டும்தான் இந்த வசனம் புரியும். மனசாட்சி என்ன பண்ணும்? சாட்சியிடும். டேய் பொய் சொல்லாதடா அப்படிங்கும். அப்பதான் என்ன பண்ண பொய் சொல்லுவோம். பழைய மனுஷன் யார் தெரியுமா? பழைய ஆவி தெரியுமா? ஆதாமின் ஆவி. அந்த ஆவியினாலே நிறைய பேர் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் பொய் வருது. அந்த பழைய மனுஷன் பாவம் செய்தான், பொய் சொன்னார்கள். அந்த பொய் இன்னைக்கும் கடந்து வருகிறது என்றால் நீங்கள் எந்த ஆவியிலே நடத்தப்படுகிறீர்கள் என்பதை பாருங்கள். அருமையானவர்களே, மனசாட்சியும் கூட சாட்சியிடுகிறதினாலும் குற்றம் ஒன்று குற்றமில்லை என்று அவர்களுடைய சிந்தனைகள் ஒன்றை ஒன்று தீர்க்கிறதினாலும் நியாயப்பிரமாணத்திற்கேற்ற கிரியை தங்கள் இருதயங்களில் எழுதியிருக்கிறது என்று காண்பிக்கிறார்கள். யூதர்களுக்கு இது சொல்லப்பட்டதா அல்லது புறஜாதிகளுக்கு இது சொல்லப்பட்டதா?
புறஜாதிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றிவிட்டா அது வந்து யூதர்களுடைய நியாயப்பிரமாணம் நிறைவேறிடுச்சு. இப்போ நமக்கு ஆண்டவர் சொல்றாரு, நம்முடைய ஆவியை உங்க மேல ஊற்று, அந்த ஆவியின்படி நடங்க, பிதாவின் சித்தத்தின்படி நான் செய்கிறது போல நீங்களும் செய்யுங்க. ஏன்னா அவருடைய ஆவி எனக்குள்ள இருக்கிறது, அந்த ஆவியின்படியே நானும் செய்கிறேன், கிறிஸ்துவின் ஆவியின்படியே நீங்களும் செய்கள் என்று ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நல்லா கவனிங்க. உள்ளுணர்வு என்பது ஆவி, மனசாட்சி என்பது ஆவி, தேவனுடைய ஐக்கியம் என்பது ஆவி. இப்போ உள்ளுணர்வுக்குள்ளாக வருவோம். ரோமர் எட்டு அதனுடைய பதினைந்து மற்றும் பதினாறாவது வசனத்தில் வாசிக்கும் போது, நீங்கள் எந்த புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள்? அப்பா பிதாவே என்று அழைக்கக்கூடிய புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறீர்கள். உங்களுக்கு அப்பா யாரு? தேவன். அந்த தேவனை நீங்க என்ன பண்ணணும்? மகிமைப்படுத்தக்கூடியவர்களா இருக்கீங்க. அப்படி மகிமைப்படுத்துகிறீர்களா? இந்த உள்ளுணர்வை குறித்து நாம் பார்க்கும் பொழுது, நாம் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி சொல்லியிருக்கிறார். ஆவியானவர் எங்க சாட்சி சொல்லியிருக்கிறாரு? நம்முடைய ஆவி கூடயே சாட்சி சொல்லியிருக்கார். அல்லேலூயா சொல்லுங்க. ஆவியானவர் என்ன சொன்னார் தெரியுமா? என்னுடைய ஆவிக்குள்ள எனக்கு சாட்சி சொல்லும் பொழுது தான், ஓ நான் தேவனுக்குள்ளாக நிலைச்சிருக்கிறேன், நான் ஊழியம் செய்யணும், தேவ அன்புக்குள்ளாக இருக்கிறேன், அவர் என்னை நடத்துகிற பாதையிலே நான் செல்லுவேன். இதை உணராதவர்கள் ஊழியம் செய்ய முடியாது, வாழ்க்கையை ஒழுங்காக நடத்த முடியாது. ஏன்னா அந்த உணர்வு, உள் உணர்வு இருக்கு பாருங்க, அந்த உள் உணர்வு முக்கியம். நாம் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். ஆவியானவர் தாமே எந்த ஆவி? மனுஷ ஆவிக்குள்ளாக சாட்சி கொடுக்கிறார். நம்முடைய ஆவினா என்ன ஆவி? மனித ஆவி. அப்ப ஆவியானவர் தாமே நம்முடைய அந்த ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். நீங்கள் அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறீர்களா? மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமா இருக்குது. எவன் ஒருவன் தேவ ஆவினால் நடத்தப்படுகிறானோ அவனோடு கூட ஆண்டவர் பிரியமா இருக்கிறார். யாரோடு நான் உறவாடுகிறேன், யாரோடு நான் சஞ்சரிக்க விரும்புகிறேன், யாரோடு என்னுடைய லவ் இருக்குது? தேவ லவ். ஆமா, அகாப்பே அன்பு என்று சொல்வார்கள். அந்த அகாப்பே அன்புக்குள்ளாக நான் இருந்து விட்டேன் என்றால் எனக்கு மன நிறைவு. அந்த அன்பு என்னை தேற்றும், அந்த அன்பு என்னை ஆறுதல் படுத்தும். இதெல்லாம் ஆவிக்குள்ளாக நடக்கிற விஷயம். உங்க இருதயம் ஏன் சோர்ந்து போகிறது, நீங்கள் ஏன் கலங்கி கொண்டிருக்கிறீர்கள் என்றால், உலகத்தின் ஆவி உங்களை கரைய பண்ணி விடுகிறது. ஒரு காந்தம் இரும்போடு ஒட்டிக்கொள்கிறது, ஒரு காந்தமானது காந்தமும் காந்தமும் ஒட்டிக்கொள்கிறது. தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்கள் உங்களுடைய ஆவியோடும் தேவன் தந்திருக்கிற ஆவியோடும் அப்படியே மெதுவாக ஜெபம் அப்படி போனோட்டி டபார்னு என்ன பண்ண ஒட்டி கொள்ளும் பொழுதுதான் ஆவியானவர் பலத்த கிரியைகளை நடப்பிக்கிறார். தேவநாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். உங்களுக்குள்ளே ஒரு ஆவி செயல்பட வேண்டும். அந்த ஆவி மனிதனுடைய ஆவியாவே இருக்கக்கூடாது, தேவன் தந்த ஆவியாவே செயல்படணும். மனுஷனுடைய ஆவி பல விதத்திலும் பயங்கர போராட்டம் நிறைந்ததா இருக்குது. ஏன்னா பிசாசா நம்ம இழுக்கு அந்த ஆவியை.
அந்த ஆவிக்கு இசைந்து போய்விட்டீர்களா அதை போல பேசிக்கிட்டு அலைவீங்க. தேவ ஆவியோடு இசைந்து இருப்பீர்கள் என்றால் என்னை போல இப்பொழுது பிரசங்கிப்பது போல பேசிக்கொண்டு அலைவீர்கள். ஏதாவது ஒன்று ஆண்டவருக்குள்ளாக பேசிக்கொண்டு அலைவீர்கள். ஆமென். ஏன்னா ஆண்டவர் அந்த வார்த்தைகளை அவரே அனுப்பி வாழ வைக்கிறார். ஆண்டவரே எனக்கு கற்றுக் கொடுங்கப்பா, கற்றுக் கொடுங்கப்பான்னு சொல்லும் பொழுது அந்த ஆவியானவர் உள்ளே வந்து அமர்ந்து பரிசுத்த ஆவியானவரை மகிமைப்படுத்துகிறார். என்னுடைய ஆவி அவருடைய ஆவி என்ன பண்ணுது? இசைந்திருக்கிறது. இசைந்திருக்க இசைந்திருக்கிற இந்த உலகத்தில் எவ்வளவு பிரச்சனை இருக்கட்டும், அடித்தடி இருக்கட்டும், அவரோடு இசைந்து அவரோடு கூட பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த நினைப்பு, அந்த ஆற்றல் உங்களுக்குள்ளும் இருக்கிறது. நீங்கள் தேவனோடு கலந்திருக்கிறீர்கள். அல்லேலூயா. ஆவி எதோட கலந்திருக்கிறது? தேவனோடு கலந்திருக்கிறது. அதனால நீங்க வெளியில போனீங்கனாலே போதும், உங்களை கண்டு உங்க ஆவிக்குள்ளாக இருக்கிற தேவ ஆவியை கண்டு அசுத்தாவிகள் அலறும், பிசாசுகள் ஓடும், பலவிதமான இன்னல்கள் மாறும். கண்களால் காணக்கூடாத ஆவிக்குரிய காரியங்களை உணரவும் நம்பவும் வைக்கக்கூடிய பகுதி தான் உள் உணர்வு. இந்த உள் உணர்வு என்ன பண்ணும்? ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார் என்றால் அதுதான் உள் உணர்வு. உள்ளுக்குள்ள ஆண்டவர், அதுக்கு மேலே என்னுடைய ஆவி, அந்த ஆவி அவர் சொல்லுவதை கேட்கறதுனால அந்த உள் உணர்வுக்குள்ள எப்படின்னா கண்ணு காணாது, ஆனால் ஆவிக்குரிய காரியங்களை உணர முடியும், அதை நம்பவும் முடியும். அப்படி நம்பிக்கை வைக்கிற பகுதி தான் உள் உணர்வு. நீங்கள் கர்த்தரை நம்புகிறீங்களா? வாய் அளவில் என்ன பண்ணுறாங்க நிறைய பேர் சொல்லிடுறாங்க, நான் கர்த்தரை நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த உணர்வுக்குள்ளாக போய் அந்த ஆவியானவர் தருகிற ரிசல்ட்டின் மூலமாக சொல்லுகிறத கரெக்டான ரிசல்ட். உங்கள் உள் உணர்வுக்குள்ள ஆவியானவர் பேசி நீங்கள் வெளிப்புறமாய் அறிக்கையிடக்கூடியவர்களாக இருக்கணும். இப்போ பாருங்க, நல்ல கவனிங்க. எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய பதினேழாவது வசனத்தை நீங்கள் வாசிக்க போகிறீர்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்தருள வேண்டும் என்றும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய பதினேழாவது வசனத்தை எல்லாம் திருப்பிக் கொள்ளுங்க. உங்களுடைய ஆவி தேவனோடு தான் இருக்குது, அதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்தருளுவார். எந்த ஆவியினால்? ஞானத்தின் ஆவி ஆண்டவர் தருகிறார். அடுத்து தெளிவை அளிக்கிற ஆவி. ஒருவன் தன் ஜீவனை காத்துக்கொள்ள என்ன செய்ய வேண்டும்? கிறிஸ்துவின் ஆவியை பெற்றிருக்க வேண்டும். ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தாவே உம்முடைய ஆவி உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறேன்னு சொன்னார். திருப்பி அந்த ஆவியானவராலே என்ன பண்ணா உயிரோடு எழும்பினார். ஏன்னா அந்த ஆவியில் அவர் பாவம் செய்யவில்லை. ஏ தேவ ஆவியினால் நடத்தப்படுவதற்கு இயேசு ஏதாவது பாவம் செஞ்சாரா?
அந்த இயேசு கிறிஸ்துவனுடைய ஆவியானது பரிசுத்தமுள்ள ஆவி. அந்த ஆவியை பெற்றவர்களுக்கு மாத்திரமே நித்திய ஜீவன் என்று சொல்லுகிறார். அதற்காகவே பிதாவானவர் கிறிஸ்துவை அனுப்பி வைத்தார். மண்ணிலிருந்து உண்டாக்கப்பட்டவன் மனிதன் அப்படின்னு சொல்லுவாங்க. மண்ணா கிடக்கிறியடா அப்படின்னு. வசனம் தெரியாதவன் மண்ணு. பைபிள் வசனத்தினாலே நடத்தப்படுகிறவன், அந்த வசனம் யாருன்னா கிறிஸ்து. அந்த வசனத்தினாலே நடத்தப்படுகிறவன் தான் ஆவிக்குரிய மனிதனாய் மாறுகிறான். கிறிஸ்துவின் ஆவியை பெற வேண்டும். இந்த ஜீவ சுவாசம் பிளஸ் ஜீவ ஆத்மா ரெண்டு சேர்ந்தது என்ன அப்படின்னா கிறிஸ்து இயேசுவை வெளிப்படுத்தக்கூடியதாய் காணப்படுகிறது. ரோமர் எட்டு ஒன்னை நாம் வாசிக்க போகிறோம். கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாய் இருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை. கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்று. பக்கம் இருநூத்தி பதினைந்தாவது பக்கம், ரோமர் எட்டு அதனுடைய ஒன்றாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம். நீங்கள் மாம்சம் சொல்லுவதை கேட்டுவிட்டு அதன்படி நடப்பீர்கள் என்றால் உங்களுக்கு நியாய தீர்ப்புல நித்திய ஆக்கினைக்குள்ளாக போவீங்க. இந்த மாம்சத்தை எல்லாம் ஓரங்கட்டிட்டு கர்த்தருடைய ஆவியானவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்வீர்கள் என்றால் நீங்கள் கிறிஸ்துவின் ஆவியை பெற்றவர்களாக இருப்பீங்க. இதில் பார்க்கும் பொழுது அந்த பரிசுத்த ஆவியினாலே தேவ ஆவியினாலே மனுஷனுடைய ஆவிக்குள்ளாக நடத்தப்படும் பொழுது உங்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை. கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம். என்ன பிரமாணம் அதுக்கு பேரு? ஜீவனுள்ள ஆவியின் பிரமாணம் என்று இருக்கிறது. அந்த ஜீவனுள்ள ஆவியின் பிரமாணம் என்னை எதுக்கெல்லாம் நீங்களாக்குகிறது? பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்று. இந்த பாவ மரணம் எங்கிருந்து ஆரம்பித்தது? ஆதாமுக்குள்ளாக இருந்து ஆரம்பித்தது. பாவமும் மரணமும் ஆதாமுக்குள்ளாக இருந்தது. பிந்தின ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து இந்த பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்குகிறார். முந்தின ஆவிக்கும் பிந்தின ஆவிக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆதாமினாலே வந்த பாவம் ஒரு மனுஷனை ஜீவனிலேயே வைக்கவில்லை. பிந்தின ஆதாமாகிய இயேசு கிறிஸ்துனுடைய அந்த ஜீவனானது நம்மை பாவம் மரணம் என்பவைகளுக்கு விலக்கி அந்த ஆவியின் பிரமாணத்தினாலே விடுதலையாக்கி என்னை இப்போ புது சிருஷ்டியாய் மாற்றி ஆண்டவர் புதிய ஆவியை கொடுத்து வழி நடத்துகிறார். இப்ப அந்த மனுஷனுடைய ஆவி புதிய இருதயமாய் புதிய இதயமாய் எப்பொழுது மாறுகிறது என்றால் கிறிஸ்துவின் ஆவியின் பிரமாணத்தின்படி நடக்கும் பொழுதுதான் உண்டாகிறது. ஜெபம் பண்ணுவோமா? கண்களால் காணக்கூடாத ஆவிக்குரிய காரியங்களை உணரவும் நம்பவும் வைக்கக்கூடிய இந்த உள் உணர்வாகி எங்களுக்குள்ளே புத்திர சுவீகாரத்தின் ஆவியை தந்து சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை வாழும்படியாய் அது மனசாட்சியில கர்த்தர் சாட்சியிடுகிறபடினாலே ஸ்தோத்திரம். தேவன் தந்திருக்கிற ஞானத்திற்காக தெளிவை அளிக்கிற ஆவிக்காக நான் ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் ஜீவ சுவாசமாகிய இந்த ஆவியானது ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திர. பலனடைய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆவியிலே சோர்வு, மனித ஆவிக்குள்ளாக இருக்கிற பலவீனம் எல்லாம் மாறட்டும். தேவன் தந்திருக்கிற இந்த மனுஷனுடைய ஆவியானது கர்த்தர் தந்த தீபமாய் இருக்கிறது, எரிந்து பிரகாசிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அதே போல் ஆண்டவராகிய கர்த்தாவே, எங்களுடைய ஆவி தேவனிடத்திலே செல்லுகிறதை நாங்கள் பார்க்க முடிகிறது. தேவன் இந்த ஆவியை எங்களுக்குள்ளே வைத்ததற்காய் நன்றி. இந்த ஆவியை நீங்கள் எடுத்துக்கொண்டதற்காய் நன்றி. அந்த ஆவியினாலே ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் நடத்தப்படுவதற்காய் நன்றி. உம்முடைய உறவுக்காக அன்புக்காக ஸ்தோத்திரம். தேவ ஆவியானவர் தொடர்ந்து எங்களை நடத்தி செல்வீராக. தேவனுக்கு பிரியமானது எது என்றும் தேவனுக்கு பிரியமில்லாதது என்றும் உணரக்கூடிய இந்த மனசாட்சியின் ஆவிக்குள்ளாக, மனித ஆவிக்குள்ளாக நாங்கள் முடிவெடுத்து உம்முடைய நாமத்தை ஸ்தோத்தரித்து ஆண்டவரே உம்முடைய பணியை செய்ய எங்களுக்கு கிருபை செய்தருளும். எல்லாம் வல்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். மனுஷனுடைய ஆவி என்பது என்ன? மனுஷனுடைய ஆவிக்கும் தேவனுடைய ஆவிக்கும் உள்ள உறவு எப்படிப்பட்டதாக இருக்கிறது?